வணக்கம் மகளே. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடும் கடற்கரை ஓர தலமும் ஆனதுதான் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலுக்கு பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும், குறிப்பாக விடுமுறை மற்றும் விசேஷ நாட்கள்ல லட்சக்கணக்கான பக்தர்களும் இங்கு சுவாமி தரிசனம் செய்வதற்காக வருவார்கள், வந்து செல்வார்கள். அது மட்டுமல்ல, அருகில் இருக்கக்கூடிய கடல்ல புனித நீராடிய பின்னர் முருகப்பெருமானை வழிபட்டு செல்வது அங்கு ஒரு வழக்கமாக கடைபிடிக்கப்பட்டு வருது. இந்த நிலையில தான் இன்னும் சில தினங்கள்ல வைகாசி விசாக திருவிழா அங்கு நடைபெற இருப்பதை முன்னிட்டு தற்போது பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்காக அந்த பகுதிக்கு வந்துகிட்டு இருக்காங்க. தங்களுடைய நேர்த்தி கடனையும் செலுத்திடவும் அந்த கோயிலுக்கு வந்த வண்ணம் இருக்காங்க. இதனால அந்த பகுதியில மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கு. இப்படிதான் திருப்பூரை சேர்ந்த ரஜினிகாந்த் அப்படிங்கிற நபர் தன்னுடைய குடும்பத்தாருடன் திருச்செந்தூர் முருகசுவாமி கோயிலுக்கு வந்திருக்காரு. அங்கு சுவாமி தரிசனம் செய்வதற்காக அங்க வந்திருக்காரு. அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கடல்ல நம்ம குளிச்சுட்டு சுவாமி தரிசனம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடல்ல புனித நீராடிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் தன்னுடைய குடும்பத்தாருடன் அங்க கடல்ல குளிச்சிருக்காரு. குளிச்சுட்டு சாமி தரிசனம் செய்வதற்காக வெளியே வந்து பார்த்த போதுதான் அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குளிக்கும் போது அவருடைய கழுத்துல அவர் அணிந்திருந்த 10 பவுன் தங்கச்சங்கிலி காணாமல் போச்சு. ஐயோ, செயின் சங்கிலி காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் அவர் தேடி இருக்காரு. கடல்ல மூழ்கி மூழ்கி தேடி பார்த்திருக்காரு, கிடைக்கவே இல்லை. அப்புறம் அவங்க குடும்பத்தார் எல்லாருமே சேர்ந்து தேடி பார்த்திருக்காங்க, கிடைக்கவே இல்லை. அப்புறம் சந்தோஷமா கோயிலுக்கு வந்த அந்த குடும்பத்தாருக்கு தற்போது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்ததால எல்லாருமே சோகமாயிட்டாங்க, ரொம்ப கவலை ஆயிட்டாங்க. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் ரொம்ப மனவேதனை அடைஞ்சார். நம்ம இப்படி வந்தோம், இப்படி 10 பவுன் செயின் காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தோட இருந்தாரு. அதுக்கப்புறம் சரி, நம்ம சாமி கும்பிட வந்தோம், கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தத்தோடய முருகப்பெருமானை தரிசனம் செய்யும் போதுதான் அந்த கோயில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதன் அப்படிங்கிற ஒரு அர்ச்சகர் அர்ச்சகர்கிட்ட இந்த மாதிரி நான் தங்கச்சங்கிலியோ கடல்ல காணாம போயிருச்சு, குளிக்கும் போது காணாம போயிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு. உடனே அந்த அர்ச்சகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்க தங்கச்சங்கிலி எங்கேயுமே போகாது, முருகன் மேல நீங்க பாரத்தை போட்டுட்டு மனமுருகி முருகன் கிட்ட வேண்டிக்கோங்க, உங்க தங்கச்சங்கிலி கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவரும் அதே மாதிரி வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கடல்ல சிப்பி அரிக்கக்கூடிய தொழிலாளர்கள் பார்த்து ஒரு 40 பேர் அழைச்சிட்டு வந்து அவர் தொலைச்ச இடத்துல தேட சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட 8 மணி நேரம் அவங்க தேடி இருக்காங்க. ஒரு வழியா காணாமல் போன அந்த 10 பவுன் தங்கச்சங்கிலியும் கண்டுபிடிச்சிருக்காங்க. பார்த்திபன் என்னும் சிற்பியை அரிக்கக்கூடிய அந்த தொழிலாளியின் கையில தான் இந்த சங்க சங்கிலி கிடைச்சிருக்கு. இதைத் தொடர்ந்து ரஜினிகாந்திடம் அந்த கடலில் இருந்து கண்டெடுக்கப்பட்ட தங்கச்சங்கிலியானது ஒப்படைக்கவும் பட்டிருக்கு. இதனால மனமகிழ்ச்சி அடைந்த அவர் தங்கச்சங்கிலியை தேடி கொடுத்த கடல் சிப்பி அரிக்கும் தொழிலாளர்களை ஆற தழுவி கண்ணீர் மல்க தன்னுடைய நன்றியையும் அவர் தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து அவர் தெரிவித்தது என்னன்னா, கடல்ல செயின் காணாமல் போனது ரொம்ப மனம் நொந்துட்டேன். அர்ச்சகர் சொன்னது மாதிரியே என் பெருமான் முருகனை மனமுருகி வேண்டி நெத்தியில விபூதியை பூசினேன்.
8 மணி நேரம் போராட்டத்துல ஒரு வழியா செயினும் கிடைச்சிருச்சு, ஓம் முருகா அப்படின்னு சொல்லிட்டு கோவில் கோபுரத்தை நோக்கி கும்பிட்டு கண்ணீர் மல்க தன்னுடைய நன்றியை தெரிவித்தாரு ரஜினிகாந்த். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க.